ஏதாவது கொஞ்சம் பண்ணுல, ரொம்ப ஹீட் ஆகுது லேப்டாப்பு. அடுத்த அந்த கொடையை வாங்கிட்டு வந்துடுவாங்க.
இதற்கு அடுத்தபடியாக நாலாவது ரவுண்ட் செமி களக்காடு கீழச்சின்னமங்கலம் தங்களது அணியை தயார் செய்து கொள்ளுங்கள்.
அதான்
களக்காடு கீழச்சின்னமங்கலம் தங்களது அணியை தயார் செய்து கொள்ளுங்கள்.
என் ஃபோன் என் ஃபோனை கூட நான் என்னால் மறைக்க முடியல.
களக்காடு கீழச்சின்னமங்கலம் ஃபர்ஸ்ட் கோட்ரு.
டாஸ் டாஸ் வின்னு யாரு?
இந்த மேட்ச் முடிஞ்ச மறுகணமே களக்காடு கீழச்சின்னமங்கலம்.
கீழே உட்கார்ல.
ஏன்னா களக்காடு களக்காடு கீழச்சின்னமங்கலம் ரெடியா இருக்கீங்களா? கொஞ்சம் மேட்ச் டைம் ஆயிட்டு இருக்கு. நீங்க ரெடினா உள்ள வாங்க, உடனே உங்களை முடிச்சிடலாம். இவங்களை பேசி முடிச்சுட்டு அடுத்து நம்ம நடத்திக்கலாம். களக்காடு கீழச்சின்னமங்கலம் ரெடியா இருங்க. களக்காடு கீழச்சின்னமங்கலம்
என்ன சீக்கிரம் இல்ல பிரவீனே, ஒரு கட்டோட தூக்கிட்டு வாழ. ஏடி அப்பா, இப்போதான் ஒரு மேகம் உள்ள வருது.
Brammadhesam ஆடுதாங்களா இல்லையா? ஆடுறீங்களா? ஏன்னா சீக்கிரம் ஆடுங்க, அடுத்த எங்களுக்கு மேட்ச் இருக்கு, மணி டைம் ஆயிட்டே இருக்கு. விளாடுங்க.
ஏடி மணி பத்தாவதுல, நான் பதினோரு மணிக்கு தான் முடிஞ்சிரும்னு நினைச்சேன்.
இன்னும் ஃபர்ஸ்ட் பிரீச் இருக்கு, செகண்ட் பிரீச் இருக்கு.
டாஸ் யாரு வின்னு?
லேட் ஆயிட்டு இருக்கு, ஆரம்பிச்சு விடுங்க.
ரெண்டு பேருக்கு எல்லாம் டாஸ் போட்டுருவோமா?
லேட் ஆயிட்டு இருக்கு, வெயில் வேற அதிகமா அடிச்சிட்டு இருக்கு.
பிரம்மதேசம் கீழப்புரணிக்கும்
ஆடியன்ஸ்ல தூரம் போங்க.
இதற்கு அடுத்தபடியாக களக்காடு கீழ திருமங்கலம் தங்களது அணியை தயார் செய்து கொள்ளுங்க. களக்காடு கீழ திருமங்கலம்
பிரவீனு, இன்னும் எத்தனை மேட்ச் இருக்குன்னாரு கேட்டால.
டீம் உட்காருங்க.
Toss win by Keezhauppurani chosen court.
வயிறு வேற பசிக்குது.
Toss win by Kelauppurani.
மதியம்
Toss win by Keezha Uppurani
முடிஞ்சா சீக்கிரம்
side.
எத்தனை எட்டு டீம் இருக்கா, பத்து டீம் இருக்கா?
Toss win by Keezha Uppurani chosen side.
எப்படி வாங்குவ?
நான் இறங்குறதுல உனக்கு என்ன செய்வனே? இந்த நேத்தா குடிச்சிட்டு மறந்துட்டுன்னு சொன்னோம்ல, அதான் விளையாட முடியல என் டீமுக்கு. அட அப்ப முண்டை விளையா இதுல விளையாண்டா என்ன உனக்கு? சரி வை
யாருல எவர்தான் உட்காரு, அப்படிதான் டூ ஆர் தான் செய்யும்.
வை.
இப்ப வந்துருமே அடுத்த ரயில்.
டீமை பாருங்க.
இந்த டீம் டேரக்டா
அடுத்த டீம் களக்காடு சிதம்பரபுரம்.
எப்போ விளாண்டுச்சு நான் பார்க்கவே இல்லை.
களக்காடு சிதம்பரபுரம்.
நான்கு புள்ளிகள் பிரம்மதேசம்.
Uppurani third raid.
Third raid.
Brahmadesam ஐந்து வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் கீழ உப்பூரணி இன்னும் புள்ளிகள் பெறவில்லை. பிரம்மதேசம் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் கீழ உப்பூரணி இன்னும் புள்ளிகள் பெறவில்லை.
களக்காடு சிதம்பராபுரம், களக்காடு சிதம்பராபுரம் கீழே சிதம்பரம் ரெடியா இருங்க. தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்க. களக்காடு சிதம்பராபுரம் கீழே சிதம்பரம்.
பிரம்மதேசம் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் Kelauppurani இன்னும் வெற்றி புள்ளிகளை பெறவில்லை. பிரம்மதேசம் பதிமூணு, பிரம்மதேசம் பதினாலு,
உங்களுக்கு நான் சர்ச் பண்ணி சொன்னேன், அதே மாதிரி சர்ச் பண்ண வந்துடும். பதினாலு நாற்பத்தெட்டு.
அருண் லைன் நம்பர் லைனா உட்கார வச்சிருக்கா. பெருக்கு வெயில்ல உட்காராம நிழல்ல உட்காந்துக்க. பெருக்கு வா, நிழல்ல போமா.
பிரம்மதேசம் பதினெட்டு, அதனை எதிர்த்து ஆடும் Kelauppurani இன்னும் புள்ளிகள் பெறவில்லை.
பெருக்கு வெயில்ல உட்காரும்போது கஷ்டமா இருக்கும், நிழலுக்கு வா.
பிரவீனு, அடுத்த பெரிய மேகம் எங்க இருந்தா வந்துட்டு?
பாயிண்ட் என்னப்பா?
ஏழு பிரவீனு, கொண்டு வர தெரியுதுல, கொண்டு போக வேண்டியதான்ல.
பிரம்மதேசம் பதினெட்டு, Kelauppurani பூஜ்ஜியம்.
நீ குடுக்கலையோ இருக்கும், நீ இங்க வச்சு குடுக்கலையோ.
ஆ.
First half side change. Brahmadesam அணியினர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் Kelauppurani அணியினர் இன்னும் புள்ளிகள் பெறவில்லை.
Kelauppurani
Brahmadesam இருபத்தோரு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் கீழ உப்புரணிகள் இன்னும் புள்ளிகள் பெறவில்லை.
Kelauppurani மூன்று, Brammadhesam இருபத்தி ஒன்னு.
Kelauppurani அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள்.
Kelauppurani ஐந்து வெற்றி புள்ளிகள். அதனை எதிர்த்தாடும் Brammadhesam
Kelauppurani சிறந்த ஆட்டக்காரர் ஜெர்சி
கடைசி மூன்று
இருபத்தி
நம்பர் எயிட்
நிமிடம்.
ஒன்னு.
பிரியா, jersey number three Jeba.
இருபத்தி ஒன்று அஞ்சு.
இந்த மேகம் ஒரு பத்து நிமிஷம் தாக்கு பிடிக்கும்.
கீழப்புரணியின் சிறந்த ஆட்டக்காரர் Jeba, jersey number three.
என்ன தாக்கு பிடிக்குன்னு பார்த்தா வெயில் வருது.
Line number கொஞ்சம் ஒழுங்கா பாருங்க.
Brammadhesam first time out.
Kalakkad Chidambarapuram கீழே சிதம்பரம் ஆடுகளம் பக்கத்துல வந்துருங்க.
Kelauppurani ஐந்து வெற்றி புள்ளிகள். அதனை எதிர்த்து ஆடும் பிரம்மதேசம் அணியினர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகள்.
சிதம்பராபுரம் கீழே சிதம்பரம், சிதம்பராபுரம் கீழே சிதம்பரம் ஆடுகளம் பக்கத்துல வந்துருங்க. முடிய போகுது மேட்ச். உடனே வாங்க
பிரம்மதேசத்துக்கு third raid, third raid,
வாங்க வாங்க உடனே வாங்க.
third raid. Kelauppurani ஏழு, பிரம்மதேசம் இருபத்தி மூணு.
களக்காடு சிதம்பராபுரம் கீழே சிதம்பரம் ஆடுகளம் பக்கத்துல வாங்க. சிதம்பராபுரம் கீழே சிதம்பரம் ஆடுகளம் பக்கத்துல வாங்க சீக்கிரம். டைம் இல்ல, சீக்கிரம் வாங்க.
என்னது
வரலன்னா உங்களுக்கு தான் டைம் இருக்காது, சீக்கிரம் வாங்க. சிதம்பராபுரம் கீழே சிதம்பரம்
Kelauppurani அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் பிரம்மதேசம் அணியினர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகள். இருபத்தி மூணு பத்து.
ஏதோ திருமங்கலம்.
பிரம்மதேசம்.
பிரம்மதேசம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றிக்கு முயன்ற Kelauppurani அணியினருக்கு.